இந்த இயக்கம் ஏழை எளிய மக்களுக்கான இயக்கம், ஆலமரம் போல இருக்கின்ற இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக இருக்கக்கூடிய AIADMK என்ற பேர் இயக்கம் நூற்றாண்டு காலம் இயங்கும், ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நன்மை பயக்கும் இயக்கமாக தொடங்கும் என அம்மா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை இன்னும் நிறைவேற்றி வரக்கூடிய ஒரே தலைவியாக, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய AIADMK தொண்டர்களின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் அந்த தன் நம்பிக்கைக்கு உரியவர். அவரால் தான் அம்மாவுடைய எண்ணங்களையும் கொள்கைகளையும் நிறைவேற்ற முடியும். அம்மா அவர்கள் விட்டு சென்ற அத்தனை பணிகளையும் அத்தனை நலத்திட்டங்களையும் இந்த திமுக அரசு முடக்கி போட்டிருக்கக்கூடிய நிலையில் அத்தனை அந்த முடக்கி வைத்துக்குள்ள அத்தனை நலத்திட்டங்களையும் துடைத்தெறிந்து மக்களுக்கான திட்டங்களை, அம்மா நினைத்த திட்டங்களும் சரி, அம்மா நிறைவேற்ற வேண்டும் எண்ணிய திட்டங்களையும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்பதுதான் நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுடைய நம்பிக்கையான வார்த்தைகள். வெறும் வார்த்தைகளாக இல்லை, நேரில் பார்க்கும்போது இன்முகத்தோடு புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை பார்த்து உற்சாகமாக அவர்கள் கத்தி அவர்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் அம்மாவுடைய மறு உருவமாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இன்முகத்தோடு தொண்டர்களை சந்திக்கிறார்கள் என்பதுதான் அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை அளித்து வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலுமே நாம் பார்க்கக்கூடிய madurai மாநகர் பகுதியை தொடங்கி usilampatti வரக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம மக்களும் பொதுமக்களும் சாலைகள் வந்து இருபுறங்களிலும் நின்று புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான ஒரு நம்பிக்கையோடு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க, தொடர்ந்து பேசலாம்.